கஸ்டமர்ஸ், நம்மளுடைய Builders, Architects நிறைய பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நான் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் டீலர்ஸாக இருக்கிற நீங்கள் அவங்களுடைய வாக்கின்ஸ் பற்றியும் இரண்டு நாள் போக இன்னைக்கு இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாத்தையும் பற்றியும் எங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
என்னோட பேர் வந்து அஸ்லம். என்னோட ஷாப் நேம் வந்து ஏ ஒன் ஆர்டர் ஸ்டோர்ஸ், கொடுங்கையூர்லேருந்து வரேன். வந்து இந்த மூணு நாளாக நடந்த எக்ஸ்போவில் வந்து நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணனோ அதுக்கு மேலே நடந்திருக்கு. இந்த மூணு நாள் என்னோடய வால்யூம் சேல் வந்து பதினஞ்சு லட்சம் ஆயிருக்கு. இப்போ இன்றைக்கி ஈவினிங்கோட எக்ஸ்ட்ரா ஒரு இரு ஒரு பத்து ரூபா நடக்குன்னு நான் பார்க்குறேன். என்னோடய எஸ்டிமேட் வந்து இருபத்தஞ்சு லட்சம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கேஏஜி எவ்வளோ இந்த ஒரு நான் ஒரு பத்து வருஷமாக தான் நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பித்த கடை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்து வருஷத்தில் நான் எவ்வளோ தூரம் கேஏஜி வளர்ந்துருக்கோ நானும் நானும் வளர்ந்துருக்கேன். அதோடு எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது வந்து.
Okay, and thank you very much and all the very best for the rest of the day. இன்னும் நிறைய நேரம் இருக்குது. யாராவது இன்னும் வரலன்னா திருப்பியும் ஒரு கால் பண்ணி ரிமைண்ட் பண்ணி திருப்பி வர வச்சிருங்க. And I think everybody should experience this amazing expo that's happening just here in Chennai. And all the very best. Thank you, sir.